அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் உஷார், தேடி தேடி பிடிக்கும் குவைத் காவல்துறை. தங்க நகைகளை ஆட்டையை போட்ட கத்தாமா, மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் டெலிவரி டிரைவர்களுக்கு எதிராக எடுக்கப்படும் அதிரடி நடவடிக்கைகள். அடுத்து பதினாறு ஐபோன்களை ஆட்டையை போட்ட பலே திருடன். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தி வீட்டிலிருந்து தங்க நகைகளை திருடி சென்ற வீட்டு பணிப்பெண்ணை ஜஹரா காவல்துறை தேடி வருகிறது. அரப் டைம்ஸில் வெளியான தகவல் படி பார்த்தோம்னா, அல்கசர் ஏரியாவில் உள்ள ஒரு குவைத்தி வீட்டில் பணிபுரிந்து வந்த ஹத்தாமா மாமாவுடைய மூணு தங்க வளையல்களை மற்றும் மோதிரத்தை திருடிவிட்டு இரவு ரெண்டு மணி அளவில் தப்பி சென்ற காட்சிகள் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. திருடி சென்ற ஹத்தாமா குவைத்தில் தான் உள்ளாரா இல்லை அவரது சொந்த நாட்டுக்கு எஸ்கேப் ஆகிவிட்டாரா என்று ஜஹரா காவல்துறை விசாரித்து வருகிறது. இப்போ அந்த வீட்டு பணிப்பெண்ணின் சிவில் ஐடி பிளாக் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல தேடப்படும் குற்றவாளி லிஸ்டில் அந்த பணிப்பெண்ணின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஜஹரா காவல்துறை தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தி வீடுகளிலிருந்து தப்பி ஓடி மற்ற இடங்களில் வேலை செய்யும் டிரைவர்களை கைது செய்ய உள்துறை அமைச்சகம் தற்போது தீவிரம் காட்டி வருகிறது. அதிகமான குவைத்திகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல the general traffic department of Kuwait வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி குவைத் சாலைகளில் தற்போது நாற்பத்தி ஏழாயிரம் டெலிவரி வாகனங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கார்கள் மற்றும் பைக்குகளை சேர்த்து இயங்கிக் கொண்டிருப்பதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. இந்த நாற்பத்தி ஏழாயிரம் வாகனங்களில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வாகனங்கள் ரினிவல் செய்யப்படாமலே ஓடிக்கொண்டிருக்கிறது. தற்போதைய ரூல்ஸ் படி கார்களுக்கு ஏழு ஆண்டுகளுக்கு குறைவாகவும் பைக்குகளுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு குறைவாகவும் வாகனங்களின் லைஃப் ஸ்பேன் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேல் உள்ள பழைய வாகனங்கள் ரினியூவல் செய்யப்படாது என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல சில பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்தா மூலமாக ரினியூவல் செய்கிறாங்க. இப்படி வாஸ்தா மூலமாக பழைய வாகனங்களை ரினியூவல் செய்பவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்குமாறு த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டின் பிரிகேடியர் ஹாலித் அல் அத்வானி அவர்கள் உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அதுபோல நாற்பத்தி ஏழாயிரம் டெலிவரி டிரைவர்கள் மூலம் பல வாகன விபத்துகள் ஏற்படுவதால் டிரைவிங் லைசன்ஸ் ரினியூவல் செய்வதற்கு சட்டத்தை கடுமையாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. அதுபோல டெலிவரி டிரைவர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா குவைத்திகளிடம் இருபதாம் நம்பர் விசா அடித்துக்கொண்டு வெளியில போய் வேலை செய்கிறாங்க. இதனால இருபதாம் நம்பர் விசாவில் உள்ளவர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வாகனங்களின் உரிமையை மாற்றும் சேவையை சேஹல் அப்ளிகேஷனில் அறிமுகம் செய்திருந்தது. அறிமுகம் செய்த ஒன்பது மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு வாகனங்களின் டிரான்சாக்ஷன் நடந்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல் மிக முக்கியமான தகவலுங்க. வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சால்மியாவில் kuwait tamil ஓட்டுநர் சேவை மையம் மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறாங்க. அதுபோல் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஃபாஹில உள்ள மெட்ரோ மெடிக்கல் கேம்பில் நடத்துகிறாங்க. இது வந்து இலவசமாக நடத்துகிறாங்க. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களின் உடல் ஆரோக்கியத்தை இந்த மெட்ரோ மெடிக்கல் கேம்ப் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள். அதுபோல் இந்த இலவச கேம்பிற்கு செல்லும் முன் கட்டாயமாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கட்டாயமாக நீங்களும் போங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், ஜஹரா காவல் நிலையத்தில் ஒரு மொபைல் ஃபோன் நிறுவனம் அவர்களின் நிறுவனத்தில் பணிபுரிந்த ஒரு நபர் மீது புகார் அளித்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, மொபைல் ஃபோன் கம்பெனியில் பணிபுரிந்து வந்த தொழிலாளி அந்த கம்பெனியிலிருந்து ஆயிரத்தி அறுபத்தாறு குவைத் தினார் மற்றும் பதினைந்து ஐபோன்களை திருடியதாக ஜஹரா ஸ்டேஷனில் வந்து புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து ஐபோன்களை திருடியவனை ஜஹரா காவல்துறை தேடி வருகிறது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி நாலு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் பத்தொம்போது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ரூபாய் அறுபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் எழுநூத்தி இருபத்தி ஒன்பது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் அறுநூத்தி எழுபத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.